Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சிலபஸ் வந்து சிலபஸ் வந்து நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி டே ரெண்டு, அதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பார்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த ஊர்களும் மருவு பெயர் இருக்குல்ல, அந்த ஊர்களும் மரு மருவு பெயர் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து ஏழாவது பற்றி full and full detail video கொடுத்தாச்சு. அதை பார்க்காதவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்கும், பார்த்துட்டு வந்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மருவு பெயர் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது, அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே, அப்புறம் வந்து அவுட் சோர்ஸ் இருக்குங்களா, அவுட் சோர்ஸில் மொத்தம் எத்தனை இருக்குது, அதை அதை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஓகே, இப்போ வந்து இந்த மருவு பெயர் வந்து எங்கெங்கே கவர் ஆகுறது பார்க்கணும், ஓகேவா? அது எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பார்த்துக்கோங்க. மருவு பெயர் நான் டாபிக் போட்டிருக்கேன்னா அது வந்து செவன்த்து புக்லேயுமே, அப்புறம் தான் அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா செவன்த்து புக்கு, டென்த்து புக்கு, அப்புறம் எயித்து ஓல்டு புக் இருக்குல்ல, அந்த எயித்து ஓல்டு புக்கில் அது கவர் ஆகிட்டு இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் அதை ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? சரி, நம்ம வந்து இப்போ பார்த்துடலாமா? இப்போ நான் வந்து செ செவன்த்து புக்கை நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம செவன்த்து புக்கில் அது வந்து எத்தனை பேஜில் கவர் ஆகுது? அறுபத்தி எட்டாவது பேஜில் நம்ம கவர் ஆகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? அது வந்து செவன்த்து புக்கு. செவன்த்து புக்கில் நம்ம வந்து புக் வைஸாக காமிச்சிடலாம், ஓகேங்களா? நிறைய பேர் பிடிஎஃப்ல இது பண்ணுவாங்க, நம்ம புக்கு புக் வைஸாகவே எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ வந்து அது எத்தனை பேஜில் இருக்குது? அறுபத்தி எட்டு தானே, அறுபத்தி எட்டு, ஓகேங்களா? நீங்கள் அறுபத்தி நீங்கள் இப்போ முடிஞ்சால் புக்கு கூட எடுத்து இப்போ கூட பார்த்துக்கோங்க. இப்போ ஓகேவா, புக்கு கூட எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது அறுபத்தி எட்டு. இப்போ இந்த அறுபத்தி எட்டில் பார்த்துட்டிங்கன்னா அது வந்து இந்த வழக்கு இருக்குல்ல, பார்த்துக்கோங்க. இந்த இந்த வழக்கு அதில் இந்த வழக்குங்கிற பேஜ் அறுபத்தி ஏழுங்க, ஏழு அந்த வழக்கு வந்து அறுபத்தி ஏழில் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா மருவு பேர் இங்கே இருக்கா? இப்போ பார்த்து பார்த்துட்டிங்கன்னா தஞ்சையோட மருவு பெயர் வந்து தஞ்சாவூரோட மருவு பேர் என்ன? தஞ்சை என்றும், திருநெல்வேலியோடது நெய்வேலின்னு சொல்கிறோம், ஓகேங்களா? அப்போ கோவைங்கிறத கோயம்புத்தூர்னு சொல்லுவோம், குடந்தைங்கிறத கும்பகோணம்னு சொல்கிறோம். அப்போ எந்தை போது சேநாடு அதெல்லாம் நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? இப்போ இதுக்கெல்லாம் வந்து இது வந்து ஸ்கூல் புக் டேட்டா, ஓகேங்களா? இது வந்து செவன்த் புக்கில் இருக்கிற டேட்டா. சரி, ஓகே. இது வந்து செவன்த் புக் டேட்டா முடிச்சாச்சா? தஞ்சாவூருக்கு தஞ்சைன்னு சொல்கிறோம், நெல்லை இந்த திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் இந்த இது இதைத்தான் வந்து ஒரு ஒரு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்குவது தான் மறு மருவு சொற்கள் நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? இப்போ வந்து செவன்த்து புக்கு டேட்டா வந்து முடிஞ்சிச்சு, ஓகேவா? செவன்த்து புக்கு டேட்டா முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து டென்த்து நியூ புக்கில் இயல் ஏழு நூற்றி எண்பத்தொன்னாம் பேஜில் இருக்குது, ஓகேவா? நூற்றி எண்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஒன்று சாரி நூற்றி எண்பத்தி ஒன்றில் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒன்றில் அது வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு பாடமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. பின்னாடி இங்கே பார்த்துக்கோங்க, மொழியோடு விளையாடிட்டு இருக்குல்ல, அதில் வந்து நூற்றி எண்பத்தொன்னாம் பேஜில் உங்களுக்கு பாருங்கள் கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? புதுக்கோட்டை இருக்குல்ல, புதுக்கோட்டைக்கு புதுக்கோட்டையோட மறு பேர் என்ன? புதுவை. திருச்சிக்கு திருச்சி, தி திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி, உதகமண்டலுக்கு உதகைமண்டு ஊட்டின்னு சொல்லுவாங்க, உதகமண்டலம் கூட சொல்லுவாங்க. கோயம்புத்தூருக்கு கோவைன்னு சொல்லுவாங்க, நாகப்பட்டினத்துக்கு நாகை, புதுச்சேரிக்கு புதுவை, அப்புறம் வந்து கும்பகோணத்துக்கு குடந்தை, திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு கூட சொல்கிறோம், மன்னார்குடிக்கு மன்னை, மயிலாப்பூருக்கு மயிலை, ச சைதாப்பேட்டை இருக்குல்ல அது சைதான்னு சொல்கிறோம். கீழே இங்கே பாருங்கள், மயிலாடுதுறைக்கு மயிரம்னு சொல்கிறோம், மாயிரம்னு கூட சொல்கிறோம், ஓகேங்களா? அப்போ நம்ம இங்கே பார்த்தோமா, தஞ்சாவூருக்கு தஞ்சை பார்த்தோம், ஓகேங்களா? இது வந்து டென்த்து புக்கில் இருக்கிற டேட்டா. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய டேட்டா என்னென்னா, டென்த்து புக்கு டேட்டா முடிஞ்சிச்சு.
புரியுதுங்களா? டென்த்து புக்கோட டேட்டா முடிஞ்சுது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்துட்டிங்கன்னா எயித்து புக் இருக்குல்ல, எயித்து எயித்து ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டைமில் பேஜ் நம்பர் வந்து எழுபத்தஞ்சால் இருக்குது. அதை மட்டும் நம்ம பார்த்தா நம்மளோட ஸ்கூல் புக் டேட்டா எல்லாமே முடிஞ்சிச்சு. புரிஞ்சிச்சா? ஸ்கூல் புக் டேட்டா எல்லாமே நமக்கு முடிஞ்சிச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து school book data based first போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அவுட் சோர்ஸ் போய்க்கலாம். இதில் பார்த்துட்டிங்கன்னா இதுலேயும் வழக்கில் கவர் ஆகுதா? வழக்கில் எழுபத்தஞ்சாம் பேஜில் இங்கே பாருங்கள். அதே தஞ்சை சொன்ன தஞ்சை, கோயம்புத்தூர் இவை இவை வந்து தஞ்சை கோவை என சிதைந்து வந்துள்ளதால் இவை மரூஉ என அழைக்கிறோம். அவ்வளோதான். இதுதான் வந்து மரூஉ. புரிஞ்சுதுங்களா? ஓல்டு புக்கில் கவர் டேட்டா இது ஒன்று தான் கவர் ஆகுது. நல்லா பார்த்துக்கோங்க, மறு க தெளிவாக பார்த்துக்கோங்க. புரிஞ்சுங்களா? இது ஓல்டு புக்கு. சரி, இப்போ வந்து ஸ்கூல் புக் டேட்டா எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ இவ் இவ்வளோ தான் இருக்கா? ஒரு இதுக்கு மரூஉ பேர்னு இவ்வளோ தான் இருக்கான்னு எல்லாம் கேட்பீங்க. கிடையாது. மரூஉ வந்து இன்னும் நிறையா இருக்குது. அதை பற்றி நம்ம பார்த்துடலாமா? ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ அவுட் சோர்ஸுக்கு நாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ணுறது எது எதுன்னு இப்போ கேட்டுட்டிங்கன்னா சுரேஷ் புக்கு தான் நான் வந்து அவுட் சோர்ஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் சுரேஷ் புக்கு தான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ ம மரூஉ பெயர் வந்து என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதுதான் மரூஉ பேர். இப்போ இந்த மரூஉ பேரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்களேன், ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்காங்க? ஆத்தூர், ஆட்டூர் இருக்குது. ஆட்டூர்னா என்ன? ஆத்தூர்னு சொல்கிறோம். அடுத்து சேலையூர்னா என்ன? சேலம். ஓகேவா? சே சே அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கருவூர் அப்படின்னா வஞ்சி. ஓகேங்களா? கருவூர் கருவூர் அடுத்து கருவூர் ப்ளஸ் வஞ்சின்னு ஒன்று இருக்குது. அது வந்து கரூர்னு சொல்கிறோம். கொடைக்கானல் வந்து கோடைன்னு சொல்லுவோம், அதை கோடின்னு கூட சொல்லிட்டு இருக்கிறோம். மணப்பாறை வந்து மணவை, மன மணவை பிடிச்சிக்கோங்க. விருதுநகர் வந்து வி விருதை, அந்த விருதை விருதை பிடிச்சிக்கோங்க. அடுத்து பரமக்குடி பரம்பை, பரம் பரம்பை, அந்த பரம பரமங்கிறது பிடிச்சிக்கலாம். ஓகேவா? சங்கரன் கோவிலுங்கிற சங்கை, சங்கு சங்கு, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அம்பாசமுத்திரம் வந்து அம்பை, அம்பாசமுத்திரம் வந்து அம்பை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அறந்தாங்கி வந்து அறந்தை, அலங்காநல்லூர் வந்து அலங்கை, சிக்கா சிங்கானந்தபுரம், அடுத்து சிங்காநல்லூர், ரெண்டுமே சிங்கை சிங்கை தான் வருது, சிங்கு சிங்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மயிலாடுதுறை நான் சொன்னேன்னா மயூரம், மாயூரம்னு கூட சொல்கிறோம். சேந்தமங்கலத்தை சேந்தைன்னு சொல்கிறோம். சோழிங்கநல்லூர் வந்து சோழிங்கர்னு சொல்கிறோம். மாயவரத்தை வந்து சோழ மாயவரம் இருக்குல்ல, அந்த மாயவரம் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை தான் மாயவரம்னு சொல்கிறோம், மயூரம்னு கூட சொல்கிறோம், மாயூரம்னு கூட சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து சோழிங்கநல்லூர் இருக்குல்ல, அது வந்து சோழிங்கர்னு கூட சொல்லலாம், சோழிங்கபுரம் கூட சொல்லிட்டு இருக்கோம். சோழிங்கர்னு சொல்லலாம், சோழிங்கபுரம்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா திருநெல்வேலி இருக்குல்ல, திருநெல் திருச்சாரி திருவண்ணாமலை வந்து அருணைன்னு கூட சொல்கிறோம். ஓகேவா? என்னது திருவண்ணாமலையை அருணைன்னு சொல்கிறோம். அங்கே பார்த்துக்கோங்க, திருவண்ணாமலையை வந்து நாம் வந்து அருணைன்னு சொல்கிறோம். அடுத்து கருந்த க கருந்தட்டைக்குடி அப்படின்னா கரந்தை, கருந்தட்டைக்குடி அப்படின்னா கரந்தை. கரிவலம் வந்த நல்லூர்னா கருவை, கரி கருவை அப்படி வந்து ராமநாதபுரம்னா முகம். அதுக்கு ஷார்ட்கட் பார்த்துட்டிங்கன்னா ராமநாதபுரம் அப்படின்னா என்ன, ராம எப்போ மூஞ்சி காமிச்சிக்கிட்டே இருக்கானே அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நாகர்கோவில்னா நாஞ்சி, நாகர் நாஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெற்றிலை குண்டுனா வெத்தலை குண்டு, அந்த குண்டு குண்டு பிடிச்சிக்கலாம். திருத்தணினா தனி, நீங்கள் திருத்தணிக்கு வந்து தனியாக கையோட போங்க. ஓகேவா? திருத்தணிக்கு தனியாக கையோட போங்க. அடுத்து வேதாரண்யங்கிறது வேதை, வேதாரண்யங்கிறது வேதை வேதைன்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு திருச்செந்தூர் இருக்குல்ல, திருச்செந்தூரோட ம மருவு பேர் நம்ம பார்க்கணும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா திருச்செந்தூரோட மருவு பேர் நம்ம பார்க்குறோம். திருச்செந்தூருக்கு பார்த்தீங்கன்னா செந்தில்னு கூட சொல்லலாம், செந்தூர்னு சொல்லலாம், திருச்சீர திருச்சீரலைவாய் இல்லை அலைவாயின்னு கூட சொல்கிறோம். அடுத்து தருமபுரி தகடூர். ஓகேவா? தகடூருங்கிறது தருமபுரி. நீங்கள் தருமபுரிக்கு போ போனீங்கன்னா தகடு வாங்கிட்டு வரலாம். அடுத்து உசிலம்பட்டிக்கு உசிலை, காஞ்சிபுரத்தை காஞ்சிபுரத்தை நம்ம கட்சின்னு கூட சொல்லலாம், காஞ்சின்னு சொல்கிறோம். பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீ வைக்கு ஸ்ரீ வைகுண்டம்க்கு ஸ்ரீவை, அதை அதை வந்து வைகுந்தம் கூட சொல்லலாம். ஓகே, வைகுந்தம் கூட சொல்லலாம். அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஸ்ரீவி, அடுத்து அதை வந்து கோதைபுரின்னு கூட சொல்லலாம். அடுத்து அருப்புக்கோட்டைங்கிறது அருவை, சிதம்பங்கிறது தில்லை, திருக்குருகூர் ஆழ்வார் திருங்கிறது குருகை, பழவேற்காடுங்கிறது புலிக்காடு, உறையூருங்கிறது உறந்தை, திருவாரூருங்கிறது ஆரூர், திருவாரூர் ஆரூர். அடுத்து இந்த உறையூர் இருக்குல்ல, இந்த உறையூரை வந்து கோழியூரையும் புலிக்காடும் கூட சொல்கிறோம். உறையூர் கோழியூர் அது வந்து புலிக்காடு. அடு ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், மயிலாப்பூர் மயிலை, வண்ணாரப்பேட்டை இந்த வண்ணை, பூந்த பூவிருந்தவல்லிங்கிறது பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வானவன்மாதேவி மானான்பதி, மன்னார்குடி மன்னை, வெண்கல் வெண்கல்லூர் பெங்களூர். ஓகே, வெ வெண்கல்லூர்னா பெங்களூர், லூர் லூர் பிடிச்சிக்கலாம். நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுவை. அடுத்து வந்து சே சேதுராயன்புரம் வந்து சேராத்து, புதுச்சேரி வந்து புதுவை, பாண்டிச்சேரின்னு சொல்லலாம். கும்பகோணம் வந்து குடந்தை, குடமூக்குன்னு சொல்கிறோம். திருச்சிராப்பள்ளி வந்து திருச்சி, திருசீரபுரம் கூட சொல்லலாம். ஓகேவா? சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை. அடுத்து பாருங்கள், உதகமண்டலம் வந்து ஒ உதகல் மந்தை, உதகமண்டலம் கூட சொல்கிறோம், அது வந்து ஊட்டின்னு கூட சொல்கிறோம். எருமைங்கிறது மரு மைசூர், அந்த மைசூருக்கு இருந்தால் எருமையாக இருப்பாங்க போல். பைம்பொழியில் வந்து ப பம்பு பம்புலி, கோவன்புத்தூங்கிறது கோயம்புத்தூர், கோ கோயம்புத்தூருங்கிறது கோவை. நல்லா பார்த்துக்கோங்க, கோவன் புத்தூருங்கிறது கோயம்புத்தூர், கோயம்புத்தூருங்கிறது கோவை, தேவக்கோட்டை தேக்கோட்டை. அடுத்து திருநெல்வேலி திருநெல்வேலி வந்து நெல்லைன்னு சொல்கிறோம். செங்கற்பட்டு செங்கை. அடுத்து தஞ்சாவூர் வந்து தஞ்சை, தஞ்சாவூரை தஞ்சைன்னு கூட சொல்கிறோம், அது தஞ்சை. திருநின்றவூருங்க வந்து திண்ணனூர், கோடலம்பாக்கம் வந்து கோடம்பாக்கம், சின்ன தரிப்பேட்டைங்கிறது சிந்தாரிப்பேட்டை, செங்கல் நீர்ப்பட்டு செங்கல்பட்டு செங்கைன்னு கூட சொல்கிறோம், புரியுதா? செங்கைன்னு கூட சொல்கிறோம். அடுத்து திண்டீஸ்வரம் வந்து திண்டுக்கல், நெய்வேலிங்கிறது வேணுவனம். ஓகேவா? மொத்தம் நம்ம வந்து அறுபத்தாறு பார்த்துருக்கோம், புரியுதுங்களா? சிறுசுக்கு அறுபத்தி ஆறு. இந்த அறுபத்தாறு நம்ம பார்த்தாவே போதுமா, இந்த அறுபத்தாறு பார்த்தாவே போதுமானது. உங்களுக்கு ஒரு கொஸ்டின், ஓகேவா? இப்போ தஞ்சாவூரை நாம் வந்து என்னென்னு சொல்கிறோம், ராமநாதபுரத்தை நம்ம என்னென்னு சொல்கிறோம், திருவண்ணாமலை நம்ம என்னென்னு சொல்கிறோம், ஓகேங்களா? அதை தெரிஞ்சவங்க அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்துடலாம். நான் வந்து இதே மாதிரி வீடியோஸ் வேணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த மருவ பெயர்கள் எல்லாம் முடிச்சாச்சு. அதோட ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்த்தலாம், ஓகேங்களா? இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. மொத்தம் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து நம்ம நிறைய கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா மயிலை அப்படின்னா மயிலாப்பூரா, புதுகை அப்படின்னா புதுவை. அடுத்து இதில் தவறான ஒரு பேர் என்னென்னா கோவைங்கிறது கொடைக்கானல் கிடையாது, கோயமுத்தூர். கொடைக்கானல்ங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம்? கோடைன்னு சொல்லுவோம். அடுத்து பின்னொன்று உதகமண்டலத்தின் மருவு பேர் என்ன? உதகை. அதை உதகமண்டலம் உதகமண்டலம் கூட சொல்லலாம். அடுத்து கோயமுத்தூர் மருவு இருந்து கோவை. அடுத்து தவறான என்ன? கோயம்புத்தூர் புதுமைங்கிறது புதுக்கோட்டையிலிருந்து, புதுகைங்கிறது தான் புதுக்கோட்டை. குடந்தை கும்பகோணம் எல்லாம் கரெக்டாக. அடுத்து பாருங்கள், நாகப்பட்டிங்கிறது நாகை. கீழே புதுச்சேரி மருவு வந்து புதுவை. புதுச்சேரி மருவூர் என்ன? புதுச்சேரியோட மருவு பெயர் என்ன? அது சொல்லுங்க பார்க்கலாம். புதுச்சேரி மருவு பெயர் வந்து புதுவை. ஓகேவா? அடுத்து பாருங்க, சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை, எந்தை அப்படின்னா தந்தை. நல்லா எந்தைனா தந்தை, ஸ்கூல் புக்கில் பார்த்தோம்ல, எந்தைனா தந்தை. தவறான பேர் என்னன்னா புதகைனா உதகமண்டலம், புதுவைனா புதுக்கோட்டை கிடையாது, புதுவை. புதுக்கோட்டைக்கு புதுகை தான் வரும். தஞ்சாவூருக்கு தஞ்சை, தஞ்சை கூட சொன்னோமா. அடுத்து குடந்தைக்கு குடந்தைக்கு கும்பகோணமா, தில்லைக்கு சி தில்லை சி சிதம்பரம் சொன்னோம், தில்லை சிதம்பரம். அடுத்து தஞ்சாவூர் வந்து தஞ்சை, திருநெல்வேலி வந்து நெல்லை, கோயம்புத்தூர் வந்து கோவை, கும்பகோணம் குடந்தை. அடுத்து மன்னார்குடி வந்து மன்னை, திருநின்றவூர்னா திண்ணனூர், வானவன் வானவன் மாதேவி அப்படின்னா மானாம்பதி, மானாம்பதி. அடுத்து வந்து பாருங்க, அடுத்து எத்தனாவது கொஸ்டின்? பதினாலாவது கொஸ்டின். தஞ்சைங்கிறது தஞ்சாவூர். இது வந்து தவறான பேர் என்னன்னா மயிலைங்கிறது மயிலாடுதுறை வராது, மயிலாப்பூர் வரும். மயிலாடுதுறைக்கு மாயிரம் மாயிரம்னு சொன்னோமா அது. அடுத்து சைதை சைதாப்பேட்டைக்கு சைதை, கும்பகோணத்துக்கு கும்பைங்கிறது குட குடந்தை தான் கும்பகோணம். ஓகேவா? அதுல வந்து மயிலாப்பூர் வந்து அது நெல்லைங்கிறது திருநெல்வேலி ஆகாது தான் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? இதில் தப்பு என்ன பார்த்துட்டிங்கன்னா குடம்பை கும்பகோணம் மட்டும்தான் தப்பு. அடுத்து சைதைங்க சைதாப்பேட்டை, புதுவை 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 வந்து புதுக்கோட்டை, புதுவைங்கிறது புதுச்சேரி, நாகைங்கிறது நாகப்பட்டினம். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். இதில் எது தப்புன்னு கேட்டிருக்காங்கன்னா நெல்லைங்கிறது நெய்வேலி கிடையாது, திருநெல்வேலி, நெய்வேலிங்கிறது திண்டிவனம் கூட சொல்லலாம். திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி, ஊட்டி உதகமண்டலம், ஊட்டிங்கிறது உதகம், மயிலாப்பூருக்கு வந்து ம மயிலைங்கிறது மயிலாப்பூர், மயிலாடுதுறை சொல்கிறோம். மரூர் அல்லாத ஊர் பேர் இது முக்கியமான கொஸ்டின். மரூர் அல்லாத ஊர் பேர் என்னென்னா வேலூர், வேலூர், வேலூர். ஓகேவா? வேலூர். அடுத்து பாருங்கள், ஒரே கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ரிப்பீட் ஆகிறதெல்லாம் விட்டுறேன். அடுத்து வண்ணாரப்பேட்டைங்கிற வண்ணை, நாகப்பட்டினம் நாகை. அடுத்து புதுக்கோட்டைக்கு வந்து புதுகை இருக்கா, நாகப்பட்டினம் நாகை மறுபடியும் ரிப்பீ ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து கோயம்புத்தூருக்கு கோவை. அடுத்து பாருங்கள், இந்த கோயம்புத்தூர் நாகப்பட்டினம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது அப்படியே வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லிட்டு தான் வீடியோ டைம் ஆகிடும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் அடுத்து தேவக்கோட்டைங்கிறது தேவக்கோட்டை தேக்கோட்டை, பைம்புலினா பைம்புலி, பூவிருந்த வள்ளி அப்படின்னா பூந்தமல்லி, சோழநாடுனா சோநாடு. கீழே மருவு பெயர் எது எது மருவு பெயர்னா கோவை. புரியுதா? ம மருவு பெயர் மட்டும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ம மயிலுக்கு என்ன மயிலாப்பூர், சோநாடு சோழநாடு. அடுத்து புதுக்கோட்டைங்கிறது புதுவை. இது பாருங்க, ரிப்பீட் ரிப்பீட் வந்துகிட்டே இருக்குது இந்த கொஸ்டின். கும்பகோணம் குடந்தை, பு புதுக்கோட்டைங்கிறது புதுகை, புதுச்சேரிங்கிறது புதுவை. பார்த்துக்கோங்க, இதை மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், ஊர் மருவு பேர் கண்டறிக்க. மன்னார்குடிக்கு மண்ணை, கோயம்புத்தூருக்கு கோவை. அடுத்து இதில் வந்து நிறுத்தற்குறி வச்சுருக்காங்க. மொத்தம் நாம் கிட்டத்தட்ட நாற்பத்தொன்று பார்த்துட்டோம், அதில் அறுப அறுபத்தாறு பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம நூறுக்கு மேலே நம்ம வந்து மருவு பேர் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இத்தனை மருவூர் தான் இருக்குது. இதுலேருந்து தான் ஏதோ ஒன் டூ ரெண்டு கொஸ்டின் வரப்போகுது. வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.